ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட நான் சொல்லிடுறேன், இது மாதிரி இன்னும் ஒரு 1 மந்த் வரைக்கும் தான், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா எல்லா விஷயத்துலையும் எது எது எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமே தெரியுது. ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாக வருமா வராதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதும், எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாருமே வந்து அவங்கவுங்க விஷயத்தில் அவங்கவுங்க இது பண்ணுறத தான் பார்க்குறாங்களே தவிர, நான் வந்து எப்படி இது பண்ணணும் என்ன மாதிரி யோசிக்கணும் அப்படின்லாம் அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இவங்களோட நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்கிறதுலையோ இல்லை அடுத்த விஷயத்தில் இவங்கெல்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து இது பண்ணுறதுலையோ வந்து நமக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கு மேலே அவங்களோட இஷ்டம் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா நான் எதுவும் சொல்லலை, உங்களுக்கு எது சொன்னாலும் கோவம் வருது, கோவம் வர்றதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு நான் எவ்வளோ வந்து சில விஷயங்களை வந்து ஒரு பார்க்குறதுலையோ மற்ற விஷயங்களில் வந்து நடந்துக்கிறதுலையோ நிறைய வந்து மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தையும் இல்லை மற்ற இதை நம்மளுக்கு கொடுத்துட்டுனாலே பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு நீங்களாவே வந்து ஒரு முடிவு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நான் அதுக்கு பொறுப்பாக முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் அதெல்லாம் வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல எங்களுக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து அவங்கவுங்களோட விருப்பங்கிறத தான் பார்க்குறாங்க. நாங்கள் வந்து எப்படி என்னங்கிறத அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் எல்லாத்தையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோம், இல்லை அடுத்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதையுமே வந்து இது பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறோம், உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நம்பி எதையும் வந்து செய்ய போகிறது கிடையாது, நம்புறனால ஒன்றும் வாங்கிட போகிறதில்ல. உங்களுக்கு அதெல்லாம் வந்து இப்போ அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியான இதில் நம்ம கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம சரியான இதுக்கு இல்லை மற்ற விஷயத்துங்களுக்கு வந்து நம்ம வந்து கோவப்படுறதுனாலையோ இல்லை அவங்களுக்காக நம்ம வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு பேசுகிறதுனாலையோ ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஏன்னா நம்மளால் யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரி பண்ணிக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயத்தில் வந்து சரியாக நடந்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து எதுக்குமே எல்லாருக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானுமே சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து யாருக்கும் அந்த விஷயத்துலையும் வந்து மனஸ்தாபங்கள் வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறதுக்கான கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க, இவங்க சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியங்கிறது கிடையாது.